Hi friends, welcome to Latcham's Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆடி முதல் வெள்ளிக்கிழமைக்காக Ukkarai sweet தான் பண்ண போகிறோம். பாசிப்பருப்பு வெல்லம்லாம் சேர்த்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, நான் வந்து ஒரு கப், இந்த கப்பால் ஒரு முக்கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதே அளவுக்கு வெல்லம் துருவி எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு ஏலக்காவை நல்லா பொடியாக நசுக்கி வச்சுருக்கேன். அது அதுக்கு கால் கப் ரவை வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு நம்ம முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். அப்புறம் தேங்காய் அதுமாரி கால் கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நெய் நமக்கு ஒரு அரை கப் தேவைப்படும், அந்த நெய்யும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் அந்த பாசிப்பருப்பை வந்து வறுத்துட்டு வேக வைக்கணும். நான் அந்த குக்கர்லேயே வறுத்துட்டு கழுவிட்டு வேக வைக்க போகிறேன். நீங்கள் எதில் வேக வைக்க போகிறீங்களோ அது மாதிரி வறுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா பொன்னிறமாக நல்லா செவந்து வாசனை வர்ற அளவுக்கு நம்ம ட்ரையாக வறுத்து எடுத்துக்கணும் இந்த பாசிப்பருப்பை. இப்போ பருப்பு நல்லா வறுத்து செவந்து வந்துருச்சு. இந்த மாதிரி வாசனை வந்துருச்சு, நல்லா வாசனை வருது. இந்த மாதிரி செவந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பருப்பை தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை கழுவிடலாம். இப்போ நல்லா அந்த பருப்பு இந்த மாதிரி கோல்டன் கலராக செவந்து வாசனை வரும்போது ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ கழுவிட்டு நம்ம தண்ணி வச்சு குக்கரில் வைக்க போகிறோம். இப்போ நம்ம பாசி பருப்பு எடுத்த கப்பாலேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம மூணு விசில் வச்சு எடுத்தால் போதும். பருப்பு நல்லா வெந்து வந்துடும். எடுத்து அதே கப்பாலே அரை கப் தண்ணி ஊற்றி அந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். அதில் வெல்லத்தை சேர்த்து கரைச்சி வடிகட்டிக்கலாம். வெல்லம் சும்மா கரைஞ்சால் போதும். கரைஞ்சதும் நம்ம வடிகட்டிக்கலாம். ஏன்னா ஒரு சில நேரம் மண்ணெல்லாம் இருக்கும்ல, இதில் மண்ணெல்லாம் இல்லை இருந்தாலும் நான் வடிகட்டிக்கிறேன் கரைச்சிட்டு. இப்போ வெல்லம் அந்த மாதிரி கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து பக்கத்தில் வச்சிடலாம். இப்போ குக்கர் வெயிட் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பருப்பு வெந்திருக்கான்னு திறந்து பார்த்துக்கலாம். பருப்பு இப்போ நல்லா வெந்து குழஞ்சி வந்திருக்கு. இந்த மாதிரி குழைவாக இருக்குது பாருங்கள் பருப்பு. இதை நம்ம மசிச்சுக்கலாம் அந்த பருப்பை. இன்னும் ஒரு கால் கப் கூட கூட வச்சுருந்துருக்கலாம், கொஞ்சம் தண்ணியாக வந்திருக்கும். நான் ஒரு கப் வச்சுட்டேன், ஏன்னா ரொம்ப தண்ணியாக ஆகிட போதும். ஒரு சில நேரம் பருப்பு அந்த மாதிரி இருக்கும், அதனால் ஒரு கப்பே வச்சுட்டேன், அதிகமாக தண்ணி ஆயிடும்ட்டு. இப்போ இதில் நான் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை மசிச்சு வச்சிடுறேன். ஏன்னா ரொம்ப கட்டியாக இருக்குது, அதனால் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி மசிச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் பருப்பை வேக வச்சுட்டு பாருங்கள். நான் ஒன்றுக்கு ஒன்று தான் வச்சேன், நீங்கள் ஒன்றரை கூட வச்சுக்கலாம். இப்போ இந்த பருப்பு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்க போகிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன்.
இந்த நெய்யிலே நம்ம எடுத்து வச்சுருந்த முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம், நல்லா கோல்டன் கலராக வர்ற மாதிரி முந்திரி பருப்பை வறுத்து எடுத்த எடுத்துக்கலாம். நம்ம வறுபட்டுருச்சு நல்லா. இப்போ அதே நெய்யிலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். ரவா வறுபட்டு நல்லா வாசமாக வருது, கலர் மாறிடுச்சு ரவையும் வறுபட்டு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல, துருவி வச்சுருக்க தேங்காய் கால் கப் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ தேங்காய் நல்லா கொஞ்சம் போ செவந்து வரட்டும். செவந்து வரும்போது இப்போ நம்ம மசிச்சு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பை அதில் சேர்த்துக்கணும். நம்ம நீங்கள் தண்ணி கொஞ்சம் கூடுதலாகவே வச்சுக்கோங்க. நான் ஒன்றுக்கு ஒன்று வச்சேன், நல்லா பொசு பொசுன்னு வெந்து வந்துருச்சு, அப்படியே திக்காக இருக்குது. அதனால் நான் இப்போ அதில் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து தான் மசிச்சிருக்கேன். நீங்கள் வைக்கக்குள்ளேயே ஒன்றரை கப்பு கூட வச்சுக்கலாம் தண்ணி. ஒரு சில பருப்பை பொறுத்து இருக்குது. அது நல்லா புஸ்ஸுன்னு வந்துருச்சு தண்ணி ஒன்று வச்சதுக்கு. இப்போ இது நல்லா செவக்க வறுபடட்டும். தேங்காவும் தேங்காவும் அந்த ரவையோடு சேர்ந்து நல்லா வறுபட்டு வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கம கமன்னு தேங்காய் வறுபட்ட வாசனை. இப்போ நம்ம அதில் நம்ம ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பாசிப்பருப்பையும் இந்த ரவை தேங்காய்லாம் வறுத்தோம் இல்லையா, இதோட ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதக்கணும். ஏற்கனவே நம்ம வறுத்து தான் கழுவிட்டு வேக வச்சோம் பாசிப்பருப்பை. இருந்தாலும் இப்போ நம்ம அதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும் ரெண்டு நிமிஷம். அப்போ தான் நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும் உக்கார ஸ்வீட்டு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம் அதில். இப்போ பாத்திரத்தில் ஒட்டாமல் இந்த பாசிப்பருப்பு வெந்தது, இந்த ரவை தேங்காய் எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து நம்ம வதக்கி கொடுத்துட்டோம் ரெண்டு நிமிஷம். இப்போ நான் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன்ல, வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கேன் கொதிக்க விட்டு. இப்போ நம்ம அதை வடிகட்டி அதில் சேர்த்து கிண்டணும். இந்த வெல்லத்துக்கு நான் அரை கப் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் இப்போ வெல்லத்தை பாதி வடிகட்டியிருக்கேன். அதை கிண்டி கொடுத்துட்டு திரும்ப பாதியை சேர்த்துக்கலாம் நம்ம. அப்போ தான் கட்டியாக ஆகாமல் நல்லா வரும் ஸ்வீட்டு.
நல்லா கை விடாமல் நல்லா கிண்டி கொடுங்க. வெல்லத்தை அதில் சேர்த்ததும் நம்ம கல் இப்போ கல் மண் எதுவுமே தூசுலாம் இல்லாத வெல்லமாக இருந்ததுன்னா நம்ம அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இது நான் கட்டி வெல்லத்தை தான் துருவி கொதிக்க வச்சு வடிகட்டியிருக்கேன். இப்போ இன்னும் இருக்கிற பாதியவும் அதில் சேர்த்துக்கிறேன். நான் வெல்லத்துக்கு அரை கப் தண்ணி வச்சுக்கிட்டேன். நம்ம பாசிப்பருப்பு எடுத்த கிண்ணத்தாலேயே. ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா கிண்டி கொடுங்க. அப்போ தான் இந்த பாசிப்பருப்பு, தேங்காய், ரவை எல்லாம் இந்த வெல்லத்தோடு ஒன்று சேர்ந்து நல்லா வரும் ஸ்வீட்டு.
Sugar patient எல்லாமே.
இப்போ வெல்லத்தை சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி கொடுத்தாச்சு. இப்போ சிம்மில் வச்சு அப்படியே நம்ம ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுடணும். அப்போ தான் நமக்கு அது நல்லா திரண்டு வரும். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயும் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ கிண்டி கொடுங்க. அதேமாரி ஒரு பத்து நிமிஷம் இது ஸ்டவ்வில் இருக்கணும். அப்போ தான் ரெடியாகும் உக்காரை. இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ சிம்லேயே வச்சு அப்படியே விட்டுறலாம். இது அப்படியே இருக்கட்டும். அப்பப்போ கிண்டி கொடுங்க. ஆனால் பத்து நிமிஷம் இருக்கணும். அப்போ தான் ரெடியாகும் நமக்கு ஸ்வீட்டு. இப்போ பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு இதை நல்லா கிண்டி கிண்டி கொடுத்த உடனே நல்லா ஸ்வீட் நல்லா ரெடி ஆகிடுச்சி உட்கார. இது போதும் இந்த பதத்துக்கு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி, எனக்கு அரை கப் அளவுக்கு நான் எனக்கு நெய் தேவைப்பட்டிருக்கு. அப்பயும் இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றலாம் போல் இருக்குது. நெய் ஊற்றினோம்னாலே ரொம்ப ஸ்வீட் சூப்பராக இருக்கும். இந்த ஆடி முதல் வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி உக்காரை செஞ்சு நீங்கள் அம்மனுக்கு பிரசாதமாக நைவேத்தியம் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களும் அல்வா மாதிரி இதை சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த ஆடி முதல் வெள்ளிக்கிழமைக்கு இந்த மாதிரி உட்கார செஞ்சு நீங்களும் அம்மனுக்கு நைவேத்தியம் பண்ணுங்கள். ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சி ஸ்வீட்டு. நான் இப்போ ஆஃப் பண்ண போகிறேன் ஸ்டவ்வை. பத்து நிமிஷம் மீடியமில் வச்சு கிண்டி கிண்டி விட்டாச்சு. இப்போ நான் இருக்கிற லாஸ்ட்டாக அந்த அரை கப் நெய் எடுத்திருந்தேன்ல, அதில் மீதி எல்லா நெய்யும் சேர்த்துட்டேன் நான். சேர்த்துட்டு அது கூட நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரியை சேர்த்துக்கலாம். இப்போ சாமி நைவேத்தியன்றதுனால இந்த பச்சை கற்பூரம் சின்னதாக ஒரு சிட்டிகைக்கே கம்மியாக எடுத்திருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா தெய்வீக மனத்தோடு இருக்கும் prasadham சூப்பராக. அஞ்சு ஏலக்காய் எடுத்து இதை மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஏலக்காவையும் நம்ம சேர்த்துக்கலாம் அதில். சூப்பரான பாசிப்பருப்பு, தேங்காய், வெல்லம் எல்லாம் சேர்ந்த prasadham ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஆடி முதல் வெள்ளிக்கிழமைக்கு இந்த மாதிரி prasadham பண்ணுங்கள். ரொம்பவே அருமையாக இருக்கும். பிள்ளைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
நீங்களும் இந்த மாதிரி உக்கார ஸ்வீட் செஞ்சு சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். செமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியானது இது. நம்ம பாசிப்பருப்பு, வெல்லம், தேங்காய்லாம் சேர்க்குறோம் இல்லையா, ரொம்ப அருமையாக இருக்கும். இதேமாரி ஆடி முதல் வெள்ளிக்கிழமை பிரசாதமாக நீங்கள் செஞ்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்கள். அல்வா மாதிரி அப்படியே அழு அழுன்னு வாய்க்குள்ளே அப்படியே வெண்ணெய் மாதிரி கரைஞ்சி ஓடும் இந்த ஸ்வீட்டு. நீங்கள் செஞ்சு வச்சது உங்களுக்கே இருக்காது, பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க, செம சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி உக்கார ஸ்வீட் செஞ்சு நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். லட்சம்ஸ் ரெசிபியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.